வணக்கம், நான் உங்கள் சீனி செந்தில். மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினம் கொண்டாடப்படுவது ஏன் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். இது மே தினம் அல்லது சர்வதேச தொழிலாளர் தினம் என்றும் அழைக்கப்படுகிறது. தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர் இயக்கத்தின் பங்களிப்புகள் இந்த நாளில் நினைவு கூறப்படுகிறது. உலகெங்கிலும் உள்ள தொழிலாளர்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பையும் அங்கீகரிக்க இந்த நாள் ஒரு சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தொழிற்சங்கங்களும் சோசியலிச குழுக்களும் தொழிலாளர் வர்க்க மக்களுக்கு ஆதரவான நாளாக மே ஒன்றை அறிவித்ததை தொடர்ந்து இந்த நாள் தொழிலாளர் இயக்கத்துடன் தொடர்புடைய நாளாக மாறியது. கடந்த ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே முதல் நாள் அமெரிக்காவின் பிற நகரங்களிலும் வேலை நிறுத்தம் ஏற்பட்டது. அதே போலவே சிகாகோ நகரிலும் எட்டு மணி நேர வேலை என்று கோரி தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் தொடர்ந்தது. போராடிய தொழிலாளர்கள் மீது காவல்துறையை அடக்குமுறையை ஏவியிட்டு தொடர்ந்து வன்முறை வெடித்தது. சில தொழிலாளர்கள் கொல்லப்பட்டனர். இதனை கண்டித்து சிகாகோவில் உள்ள ஹோமார்க்கெட் சதுக்கத்தில் அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். அறுபதுக்கும் மேற்பட்டோர் தொழிலாளர்கள் இறந்ததாக கூறப்படுகிறது. தொழிலாளர்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் இந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையிலேயே உழைப்பாளர் நாள் மே ஒன்றாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. தொழிலாளர்கள் மீதான உரிமை மீறல், நீண்ட வேலை நேரம், மோசமான நிலை, இவர்களின் வேலையின் பளு அதிகப்படுத்துதல், குறைந்த ஊதியம் மற்றும் குறைந்த தொழிலாளர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்த பல போராட்டக்காரர்களை கைது செய்து ஆயுள் தண்டனை மற்றும் மரண தண்டனை போன்றவற்றை அனுபவித்தார்கள். மேலும் காவல்துறை தாக்குதலின் உயிர் விட்டவர்கள் அனைவரும் ஹோம் மார்க்கெட் தியாகிகள் என போற்றப்பட்டார்கள். இதன் தொடர்ச்சியாக ஹோம் மார்க்கெட் விவகாரம் தொழிலாளர் இயக்கத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. மேலும் உலகம் முழுவதும் தொழிலாளர்களுக்கு சிறந்த வேலை சூழல் ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் அழுத்தமாக முன்வைக்க இது உதவியது. பல கட்ட உரிமை குரல்களை தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் தொழிலாளர் தினத்தை அரசு விடுமுறையாக அமெரிக்கா முறையாக அங்கீகரித்து, மேலும் இது ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் முதல் திங்கட்கிழமை கொண்டாடப்பட்டது. கனடாவும் இதை பின்பற்றியது. எனினும் நாளுக்கு எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரம் என்பதை அங்கீகரிக்க அமெரிக்காவிற்கு இதனை தொடர்ந்து எழுந்த எண்ணற்ற எதிர்ப்புகளுக்கு அடுத்து சுமார் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் தேவைப்பட்டது. அமெரிக்கா மற்றும் கனடா நாடுகள் செப்டம்பர் முதல் திங்கட்கிழமை தொழிலாளர் தினமாக அனுசரித்தாலும் தொழிலாளர்கள் அந்த நிகழ்வை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறு தேதியில் கொண்டாட முடிவு செய்தனர். கடந்த ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சோசலிஸ்ட் மற்றும் தொழிலாளர் கட்சியின் அமைப்பான செகண்ட் இன்டர்நேஷனல் என சொல்லப்படும் அமைப்பு இனி மே மாதம் முதல் நாள் சர்வதேச தொழிலாளர் தினமாக அனுசரிக்கப்படும் என்று அறிவித்தது. தொழிலாளர் தினத்தின் முதல் அதிகாரப்பூர்வ கொண்டாட்டம் ஒரு வருடம் கழித்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் தொடங்கப்பட்டது. தொழிலாளர் தினம் என்பது தொழிலாளர்களின் கடின உழைப்பை அங்கீகரிப்பது மட்டுமல்ல, அவர்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை அவர்களுக்கு கற்பிப்பதோடு அதிகார வர்க்கங்களின் சுரண்டல்களிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்ய புரட்சிக்கு பிறகு சோவியத் யூனியன் மற்றும் கிழக்கு பிளாக் நாடுகள் தொழிலாளர் தின கொண்டாட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பல நாடுகளில் மே ஒன்றாம் தேதி விடுமுறையாக இருந்த அந்த நாட்கள் அணிவகுப்புடன் கொண்டாடியதுடன் ஒரு பகுதியாக இருந்தது. இந்தியாவை பொறுத்தவரை நாட்டிலேயே முதன்முறையாக மே தின விழாவை கொண்டாடியவர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி சென்னையில் உள்ள அயோத்தி குப்பத்தில் பிறந்தார். இவரது குடும்பம் பிற்படுத்தப்பட்ட மீனவர் பரத்தவர் சமூகத்தை சேர்ந்தவர். தமிழ்நாட்டு பொது உடைமை கொள்கையாளர், தொழிற்சங்கங்களின் தலைவராகவும் பொறுப்பை வகித்தார். இந்திய விடுதலை போராளி. இவர் பொது உடைமை சிந்தனைகளை தமிழ்நாட்டில் பரப்ப இவர் ஆற்றிய பணிகளுக்காக சிந்தனை சிற்பி என்ற போற்றுதலுக்குரிய பேரும் இவர்களுக்கு கிடைத்தது. தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்று அழைக்கப்படும் சிங்காரவேலனார் என்பவர் இந்த மிகப்பெரிய ஒரு மே தினத்தை இந்தியாவில் கொண்டாட முக்கியமாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே ஒன்றாம் நாள் இவரது தலைமையில் இந்தியாவில் மே தினம் முதன் முதலில் கொண்டாடப்பட்டது என்பது மிகவும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இந்த சிங்காரவேலனார் நம் தமிழ்நாட்டில் பிறந்தவர் என்று உங்களுக்கு நினைவு கூற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.